தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். வீட்டில் இந்த மாதிரி இஞ்சி முளைச்சி வந்திருந்தது. பல முறை இதே மாதிரி முளைச்சி வந்ததை நட்டு வச்சுருக்கேன். அது எதுவுமே வளராமல் போயிடுச்சு. எப்படியாவது இதை வளர்த்துறணும் அப்படின்னு ஒரு ஆசையோடு இருக்கேன். இன்றைக்கி ஜூன் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஜூன் ஒன்பதாம் தேதி நெட்டு வச்சது சின்னதாக முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். இருபது நாள்லேயே இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. இன்றைக்கி ஜூலை ரெண்டாம் தேதி. அன்னைக்கு பார்த்ததை விட இன்றைக்கி இன்னும் கொஞ்சம் வளர்ந்துருக்கு. இந்த க்ரோ பேக்கில் நான் தண்ணி மட்டும்தான் ஊற்றுறேன். இதுக்கு வேறு எந்த உரமும் நான் போடவே இல்லை. இன்றைக்கி ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்னையோட எண்பத்தி நாலு நாட்கள் முடிஞ்சிருச்சு. நல்லாவே பெருசாக வளர்ந்துருக்கு பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குது. இதுதான் நான் முதல் முறையாக இஞ்சி வளர்க்குறது. இதுக்கு முன்னாடி பல முறை ட்ரை பண்ணி அது நடக்கவே இல்லை. பார்க்கவே இது ரொம்ப அழகாக இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது. இன்றைக்கி செப்டம்பர் இருபத்தி நாலு. தோராயமாக மூன்றரை மாதத்துக்கு மேலே ஆகிருச்சு. தரையில் வச்சுருந்தா இன்னும் நல்லாவே வளர்ந்துருக்கும். ஆனால் என்னால் இந்த செடியை காப்பாற்றிருக்கவே முடியாது, யாராவது எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. அதனால தான் நான் தொட்டிலே வச்சு வளர்க்குறேன். இப்போது ஜனவரி அஞ்சாம் தேதி நட்டு வச்சு கிட்டத்தட்ட ஏழு மாதம் ஆகிருச்சு. இலையெல்லாம் ரொம்ப வாடி போயிடுச்சு. அதனால் அறுவடை பண்ணிடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். தரையில் வச்சுருந்தா செழிப்பாக இன்னமும் சில மாதம் நல்லா வளர்ந்துருக்கும். இந்த பேக்கில் வளர்கிறதுக்கு இடமே பத்தலை. மண்ணும் ரொம்ப இறுக்கமாக ஆகியிருந்தது. இதனால தான் செடி ரொம்ப வாடி போச்சுன்னு நினைக்கிறேன். முழுசாக செடியை பிடுங்கி எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தேன். ஆனால் அதுக்குள்ளே அது தனித்தனியாக அப்படியே புட்டுக்கிட்டு வந்துடுச்சு. இதை இப்போ தண்ணியில் நல்லா கழுவிடலாம். ஃப்ரெஷ்ஷான இஞ்சியை பார்த்தாலே ரொம்ப சூப்பராக இருக்குது. இதை நல்லா கழுவிட்டு இதோட தண்டை இப்போ பிரித்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷான இஞ்சி ஏழு மாதத்தில் வளர்ந்துருக்குன்னு. இவ்வளோ நாளாக கடையில் தான் இஞ்சி வாங்கி நான் கஷாயம் போட்டு குடிச்சிருக்கேன். நாமளே விளைஞ்ச இஞ்சியை பார்த்த உடனே எனக்கு உடனே இஞ்சி கஷாயம் போட்டு குடிக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக இருந்தது. அதனால் ஒரு சின்ன பீஸை உடச்சி அதோட தோலை சீவி நல்லா நசுக்கிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு டம்ளர் தண்ணி விட்டு கொதிக்க வச்சு கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்து குடித்தா ஆஹா செம்மையாக இருந்தது. அதோட காரம் தொண்டையில் இறங்கும் போது அவ்வளோ நல்லா இருந்தது. ஒரே ஒரு சின்ன பீஸ் தான் நட்டேன், அது இவ்வளோ இஞ்சியாக வளர்ந்துருக்கு. இதுக்கு மேலேயும் இதே மாதிரி இஞ்சி நட்டு வளர்க்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. அப்படி நட்டு வளர்த்தேன்னா அதையும் நான் வீடியோஸாக போடுறேன். நீங்களும் உங்ககிட்ட ஒரு சின்ன க்ரோ பேக் இருந்தால் கூட இதே மாதிரி இஞ்சியை வளர்க்க முயற்சி பண்ணி பாருங்கள். அந்த ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்ற இஞ்சியோட டேஸ்ட்டே தனி தான். அதை ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஞாபகமாக முயற்சி செஞ்சு பாருங்கள். மஞ்சளும் இதே மாதிரி தானாகவே முளைச்சிருந்தது. இதையும் அதே நாளில் தான் வேறு ஒரு பேக்கில் நட்டு வச்சேன். இப்போ பாருங்கள், இருபது நாட்களுக்கு பின்னாடி ஒரே ஒரு குருத்து மட்டும் அழகாக முளைச்சிருக்கு.
இப்போ ஒரு மாதத்துக்கு மேலே ஆகிடுச்சு. இப்போ ரெண்டு இலைகள் முளைச்சிருக்கு பாருங்கள். இப்போ ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. மஞ்சள் நல்லாவே பெருசாக வளர்ந்துருச்சு. இப்போ மூணு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. மஞ்சளில் இன்னும் நிறைய இலைகளும் சில குருத்துக்களும் வளர்ந்துருக்கு. மஞ்சளை பொங்கலுக்கு தான் அறுவடை பண்ணணும் அப்படின்னு அப்படியே வச்சுருந்தேன். அறுவடை பண்ணுறதுக்கு நிறைய மண்ணெல்லாம் நோண்டி அதை எடுக்கலான்னு சொல்லிட்டு குருத்தை அப்படியே இழுத்தேன். அது ஒழுங்காக வரல. குருத்து வந்து தனியாக பிச்சுக்கிட்டு வந்துருச்சு. அதனால் மண்ணை நோண்டி மஞ்சளை மட்டும் தனியாக எடுத்து நல்லா தண்ணியில் சுத்தமாக கழுவி எடுத்து பொங்கலுக்கு வச்சாச்சு. அதை கழுவும் போதும் சரி, அதை எடுக்கும் போதும் சரி, மஞ்சளோட வாசனை அவ்வளோ அற்புதமாக வீசுச்சு. அது பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. இந்த மாதிரி ஒரு ஃப்ரெஷ்ஷாக மஞ்சளை வந்து கிடைக்கவே கிடைக்காது. நாமளே விளைஞ்சா மட்டும்தான் கிடைக்கும். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி மஞ்சள் தானாக முளைச்சிருந்ததுன்னா அதை எடுத்து நீங்கள் நட்டு வைங்க. அப்படி இல்லைன்னா ஒரு சின்ன பாத்திரத்தில் கொஞ்சமாக மணலை போட்டு அதில் இந்த மஞ்சளை வைங்க. லைட்டாக தண்ணி மட்டும் ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கிட்டே வாங்க. அந்த மணல் வந்து ஈரமாக இருந்தால் போதும். அப்போது முளைக்காத மஞ்சள் கூட தானாகவே முளைக்கும். அதை எடுத்து நீங்கள் தனியாக நட்டு வச்சுக்கலாம். இதே மாதிரி பயனுள்ள வீடியோஸை பார்க்குறதுக்கு Aram Foods-க்கு ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.